பாடலில் எட்டு தட்டு பேர் விளங்கக்கூடிய அனைத்து பாடலுக்குமே இந்த பாடல் வந்து இந்த இடத்துல அரங்கேறணும்னா இறைவனோட அருள், இந்த அருள் வேணும். நான் ஓப்பனிங்கில் மழை பெஞ்சு அந்த மழையை நிப்பாட்டி நாங்கள் போட்ட பாடு ஒவ்வொரு பாட்டாக நிப்பாட்டி பாட பாடி பாடி ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வந்து இந்த பட்டாம்பூச்சி போல் அந்த காக்கும் கடவுளால் நமது கணக்கம்பட்டியார் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த எல்லையிலே மீண்டும் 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 இந்த பாடலுக்கு அருமையாக கீபோர்டு வாய்ச்ச தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அனைத்து எத்தனை கீபோர்டிஸ்ட் வந்தாலும் தனக்கென்று ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய அருமையான லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னா மதுரை பாலாஜி பெஸ்ட் பிளேயர். நல்லா கைத்தட்ட ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நிகழ்ச்சியில் லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் எந்த ஒரு தம்பிக்கு தெரியும், எங்களுடைய ஆர்கெஸ்ட்ரா வந்து எந்த ஒரு பிளாப் இருக்காது. ஒரிஜினல் டைம், ஒரிஜினல் வாசிப்பாங்க. அருமையாக வாசிக்கக்கூடிய திறன் படைத்த, வல்லமை படைத்த ஒரு அருமையான இசையமைப்பாளருக்காகக்கூடிய ஒரு தகுதி படைத்த ஒரு நல்ல உள்ளம் மதுரை பாலாஜி. நல்லா கைத்தட்டி ஆரம்பிச்சு அருமையாக வாசிச்ச அந்த பாடலுக்கு அருமையாக தபிலா மற்றும் தேக்கம்பட்டியார் தெரியும், அப்பா தெரியும். தேக்கம்பட்டியார்ல இருந்து இப்போ மதிச்சியம் பாலா வரைக்கும் ஆல்பம் சாங்கில் கிட்டத்தட்ட 5000த்துக்கு மேற்பட்ட பாடலுக்கு அருமையாக தபேலா மற்றும் மிருதங்கம் வாசித்த எனது பாசமிகு அப்பா தபேலா பிளேயர், வேர்ல்டு பிளேயர்னு சொல்லலாம், கணேஷ் அப்பா, மதுரை கணேஷ். மற்றும் அருமையாக அருமையாக பிளேயர்ஸ் மற்றும் அதற்கு ஈக்குவலாக piano bass guitar sir Sudhar sir bass guitar அப்படி இந்த பாடலை மெய் மறந்து இதை வந்து கண்டு ரசித்தவங்களுக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை அருமையாக பேடு பிளேயர் பேடி அப்போலேருந்து இப்போ வரக்கூடிய அந்த பேடு, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மற்றும் பாசமிகு ஐயா அவருடைய ஜஸ்டின் ஐயா பேடு வந்து அருமையாக மற்றும் இந்த ஆர்கெஸ்ட்ராக்கு கிட்டத்தட்ட எத்தனை மேடைகளில் வருமானத்தை பார்க்காம ஒரு ப்ரொஃபஸர் அவர் மதுரை காமராசர் பல்கலைக்கழக கல்லூரியில் ஒரு ப்ரொஃபஸர், ஃபோக் இன்ஸ்ட்ருமெண்ட், அவரோட இன்ஸ்ட்ருமெண்ட்டே அதிகம், கிட்டத்தட்ட 50 இன்ஸ்ட்ருமெண்ட். மெய் மறந்து அவர் எப்படி வாசிக்கிறேன்னு நான் சொல்லுவேன், அப்பா 50 இன்ஸ்ட்ருமெண்ட் கொண்டு வருவேன். உடுக்கையிலேருந்து எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் பின்னாடி மதுரை முத்தண்ணை மாதிரி நம்ம கலக்கப்போதார் மதுரை முத்தண்ணை மாதிரி பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டே இருப்பார். எத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறேன்னு தெரியாது, எல்லாமே மெய் மறந்து அவங்களுக்கு ஆத்மார்த்தமாக அந்த இசையை அர்ப்பணிக்கிறது தான், இசையை அர்ப்பணிக்கிறது தான் அவர் ஐயா பாலையா எம்கே காலேஜ். மற்றும் எனது நம்ம டீமோட மேனேஜர் தமிழ் வித்வான், வேற லெவலில் தமிழ் வாசிக்கக்கூடிய திறன் படைத்த மற்றும் தமிழ் சக்கரவர்த்தி திண்டுக்கலை சேர்ந்த எனது பாசம அண்ணன். மீண்டும் ஒரு முறை நன்றி கடந்த வணக்கம். மற்றும் நாயன இசைக்கலைஞர், கிட்டத்தட்ட ஒரு 4 பாட்டு தான் வாச்சாரு, அப்படியே உட்காந்துருக்கார். இப்போ அவரை தான் நம்ம வந்து கிட்டத்தட்ட எண்ணி பார்த்து இந்த டயத்தை எண்ணி பார்த்துக்க, இந்த டயத்துலேருந்து அவரோட வேலை அதிகமாக இருக்குது. இந்த கருப்பனுக்கு வர்ணிப்பு மட்டும் அவர் வேலை தான். மீண்டும் ஒரு முறை அருமையாக அருமையாக வாசிக்க திறன் படைத்த அந்த பாசமிகு அண்ணன் ஐயனார் அண்ணன், நல்ல டேலண்ட், அந்த சுதி ஒரிஜினலாக இருக்கும். மற்றும் தம்பி மணிகண்டன் கேட்டான் ஐயாட்ட, அண்ணா எந்தெந்த பாடல் வந்து அனுப்பி விடுறோம்னே நான் சொல்ல முடியல தம்பி, வேற லெவலில் பண்ணிடுவாங்க தம்பி அப்படின்னு சொல்ல முடியல. நான் என்ன சொன்னேன்னா, தம்பி வாங்க அவங்க வாசிக்கிறத பாருங்க தம்பி, நீ பார்த்த ஜீ தமிழ்லையும் விஜய் டிவிலையும் இவங்களுடைய ஜூனியர்ஸ் தான், இவங்களுடைய ஸ்டூடெண்ட் தான் அங்கே இருக்காங்க. இவங்க ஃபுல்லாக ஹெட் ஆஃப் the leader, இவங்க ஃபுல்லாகவே இவங்களுடைய ஜூனியர்ஸ் தான் நான் பார்த்த அளவில் ஜீ தமிழ்லையும் விஜய் டிவிலையும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா இவங்க 3 பேருமே அண்ணன் தம்பி தான். ஒரு முதலாவது அண்ணன், ரெண்டாவது அண்ணன் மியூசிக் டைரக்டர், மூணாவது பாலாஜி. பெஸ்ட் பிளேயர்ஸ் 3 பேருமே. நான் இவங்களுடைய, நான் சாதாரண கிராமத்து கும்மி பாடகன் ஐயா. நான் இவ்வளோ தூரம் திரைப்படத்தில் பாடுறேன், இவ்வளோ தூரம் அந்த பாடலை வந்து டோன் பாடுறேன்னா அதற்கு காரணம் ஐயா மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சரவண கணேச ஐயா தான் நான் பாடுறேன்னா. மற்றும் இந்த பாடலுக்கெல்லாமே அருமையாக லைவாக எங்களுக்கு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த மணி சார், வேற வேற லெவல், எந்த ஒரு விசில் இல்லாமல் அருமையாக ஒளி ஒளி கொடுத்த மணி சாருக்கும் மற்றும் இந்த டீமுக்கு ஒரு ஹெட்டுனா எங்களோட பாசமாக அக்கா தான். மதுரைக்காரி சிந்தவங்க, எல்லா திறன் படைத்தவங்க, பேஸ் கிட்டார்லேருந்து கீபோர்டுலேருந்து எல்லாமே வாசிக்கக்கூடிய வல்லமை படைத்தவங்க. மீண்டும் ஒருவர் நெஞ்சார்ந்த நிகழ்ந்த வணக்கங்கள் போல அவங்களுக்கு மற்றும் ஜீ தமிழ் மணிகண்டனுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களது இசைக்கலைஞர்கள் சார்பாக, நமது வருஷநாடு ஐயப்ப பக்தர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி வணக்கம் தம்பி. மற்றும் எனது பாசமிகு தங்கை ரசிகா கூடிய விரைவில் இந்த எல்லையில் வந்திருக்காங்க. திரைப்படத்தில் பாடணும் கடவுளை வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் நல்ல நல்ல எதிர்காலம் கொடுக்கணும் அந்த கடவுளை சொல்லி மீண்டும் ஒரு முறை காக்கும் கடவுளாம் அந்த கருப்பசுவாமி, இந்த கருப்பசுவாமி போனி வரக்கூடிய அந்த அருமையான நிகழ்வு. தம்பி மணிகண்டனும் இந்த பாடல்.